அதிக ஆரோக்கியத்தை தரக்கூடிய கருவேப்பிலை பொடி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். சாதம், இட்லி, தோசை இந்த மாதிரி எல்லாத்துக்குமே இதை பயன்படுத்திக்கலாம். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃப்ரெஷ் கருவேப்பிலை ஒன்றரை கைப்பிடி அளவுக்கு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஈரம் இல்லாமல் காய வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கூட சில இன்க்ரீடியன்ஸ் வறுத்து எடுக்கணும். அதுக்கு கடாயை ஹீட் பண்ணிவிட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் ஹீட் ஆனதும் ரெண்டு ஸ்பூன் உருட்டு உளுந்து சேர்த்துக்கோங்க. உளுந்தை நல்லா கலந்து விட்டால் போதும், செவக்க வேண்டாம். இது கூட ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்த பிறகு ரெண்டுத்தையுமே சேர்த்து நல்லா இதை வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துட்டேன். இப்போ இது ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். நம்ம இன்க்ரீடியன்ஸை எண்ணெய் விட்டு தான் வறுக்கிறோம், நல்லா மணமாக இருக்கும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வறுபட்டதும் இதை ஒரு தட்டில் கொட்டி ஆற விட்டுக்கோங்க. இதை ஆறட்டும். அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் இருக்குது, அதில் ஒரு பத்து பல்லு பூண்டு நல்லா ஸ்லைஸ் பண்ணி போட்டு சேர்த்துக்கோங்க. முழுசாக இருந்தால் ஃப்ரை ஆகாது. இந்த மாதிரி பாதியாக கட் பண்ணி போட்டோம் அப்படின்னா ப்ரௌனிஷாக வதங்கி வரும். இப்போ கிட்டத்தட்ட ஒரு மூணு நிமிஷம் வதக்கியிருக்கேன். இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ இதையுமே தட்டில் எடுத்து கொட்டி ஆற விட்டுக்கிறேன். நெக்ஸ்ட்டு அதே கடாயில் காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஒரு ஏழு வரமிளகாய் ஆட் பண்ணியிருக்கேன். இதை சிம்மில் வச்சு நல்லா கலந்து கொடுத்துட்டே இருங்க. ரொம்ப கரிஞ்சிடக்கூடாது, ஓரளவுக்கு செவக்கணும். இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு செவந்ததும் கால் ஸ்பூன் சீரகம் சேர்த்து கைவிடாமல் நல்லா கலந்து கொடுங்க. சீரகம் சட்டுன்னு கரிஞ்சிரும். சீரகம் ஒரு இருபது செகண்ட்லேயே நல்லா பொரிஞ்சிரும். டக்குன்னு இதை கரிஞ்சிடாமல் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு எடுத்துட்டோம். இப்போ எல்லாத்தையுமே நான் தட்டில் கொட்டி ஆற விட்டுருக்கேன். இது நல்லா ஆறட்டும். நெக்ஸ்ட்டு வெறும் கடாயில் இந்த கருவேப்பிலை பொடிக்கு தேவையான கல் உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. உப்பை நல்லா சூடேறினதும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்த பிறகு ஒரு அரை ஸ்பூனுக்கு மட்டும் நான் எண்ணெய் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா எண்ணெய் சேர்த்து ஃப்ரை பண்ணலாம். அப்படி இல்லைன்னா எண்ணெய் இல்லாமையே கருவேப்பிலையை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்து பண்ணுறதுனால பொடியை அரைச்ச பிறகு நல்லா மணமாக இருக்கும். இப்போ இந்த கருவேப்பிலையை சேர்த்துட்டு சிம்மில் வச்சு தான் நல்லா கலந்து கொடுக்கணும். இப்போ நல்லா கலந்து கொடுத்துட்டு ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துலேயே ஓரளவுக்கு அந்த கருவேப்பிலை நல்லா அடங்கி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வறுத்த பிறகு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் இது கூடவே சேர்த்துட்டு நல்லா இதையுமே வறுத்து எடுத்துக்கலாம். கருவேப்பிலை கூட சேர்த்து சாப்பிடும்போது ஒதுக்கி வைக்கிற பொருளில் இந்த கருவேப்பிலை கண்டிப்பாக இருக்கும். ஆனால் இதில் எவ்வளோ நன்மைகள் இருக்குங்கிறது தெரியாது. இந்த மாதிரி பொடியாக பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா அந்த நன்மைகள் நமக்கு கிடச்சிரும். இப்போ கருவேப்பிலை நல்லா கிறிஸ்பாக இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துருக்கேன். இப்போ சூடாக இருக்கிறதுனால கிறிஸ்பினஸ் தெரியாது. நல்லா கொட்டிட்டு ஆற விட்டுருவோம். நல்லா ஆறின பிறகு அரைச்சி எடுத்தால் தான் நல்லா அரைப்படும். சூட்டோடு இருக்கும்போது அரைப்படாது, நல்லா ஆறட்டும். இப்போ நல்லா ஆறி வந்திருக்கு. மற்ற இன்க்ரீடியன்ஸ் வறுத்தோம் பாருங்கள். உளுந்து, கடலை பருப்பு, மிளகாய், பூண்டு இதெல்லாமே நல்லா ஆறி இருக்குது. முதல்ல மிக்சி ஜாரில் வரமிளகாய், பூண்டு, உளுந்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, சீரகம் இதை போட்டு கோர்ஸ் பவுடராக அரைச்சிருங்க ஒன்று பாதியமாக. அதுக்கப்புறமா நம்ம கருவேப்பிலை சேர்த்து அரைச்சிக்கலாம். முதல்ல கருவேப்பிலை போட்டு அரைக்க வேண்டாம். பல்ஸ் மோடில் வச்சு நல்லா கோர்ஸ் பவுடரை அரைச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு ஒன்று பாதியமாக அரைச்சி எடுத்தால் போதும். இப்போ இது கூட நம்ம கருவேப்பிலையை சேர்த்து அரைச்சிக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராகவே அரைச்சி எடுக்கணும். நல்லா ஹையில் வச்சு ஃபைன் பவுடரை அரைச்சிட்டு வந்துடுறேன்.
கருவேப்பிலை பொடி ரெடி. இந்த அளவுக்கு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் சர்வ் பண்ணி வச்சுக்கோங்க. நல்லா ஒரு பத்துலேருந்து இருபது நாள் வரைக்குமே கெட்டு போகாமல் இருக்கும். நெக்ஸ்ட்டு இந்த கருவேப்பிலை பொடி வச்சு என்னென்னலாம் செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெயும் ஒரு ஸ்பூன் நெய் விட்டு நல்லா உருகின பிறகு கடுகு உளுந்து போட்டு நல்லா பொரியட்டும். கூடவே கருவேப்பிலை, முந்திரி ஒரு அஞ்சு முந்திரி போட்டு பொன்னிறமாக செவந்த பிறகு இந்த கருவேப்பிலை பொடி போட்டுக்கோங்க. இந்த பொடியிலே காரம் இருக்கிறதுனால வரமிளகாய் சேர்க்கல, நீங்கள் தேவைப்பட்ட வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. எண்ணெயில் கருவேப்பிலை பொடி நல்லா கலந்ததுமே சாதத்தை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஓவராக நம்ம எண்ணெயில் விட்டோம் அப்படின்னா அந்த பொடி கருகிரும். கருகாமல் நல்ல ஒரு ஃப்ளேவர் வரும். அந்த மாதிரி வந்ததுமே சாதத்தை போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்துருங்க. ஒரு சுவையான கருவேப்பிலை பொடி ரெடி. நெக்ஸ்ட்டு என்ன செய்யலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். நெக்ஸ்ட்டு தோசை கல் ஒன்று ஹீட் பண்ணியிருக்கேன். ஒரு கரண்டி மாவை போட்டு தோசையை நல்லா தேய்ச்சிட்டு மேலே கருவேப்பிலை பொடி தூவி கொஞ்சமாக எண்ணெய் விட்டு மூடி போட்டுருங்க. திருப்பி போட வேண்டாம். ரெண்டு நிமிஷம் வேக விட்டு எடுத்தோன்னா கருவேப்பிலை பொடி தோசை ரெடி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.